ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோவில் எதை பற்றின ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இசை விஷாலோட கதையில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். என்ன நடந்துச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, விஷால் கோவமாக அந்த இடத்துலேருந்து அவர் ரூமுக்கு போகிறாரு. அப்போது நம்ம இசை வந்துட்டு, ப்ளீஸ் விஷால், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, என்னை நம்புங்க, நான் வந்துட்டு எந்த தவறும் செய்யலை, இந்த குடும்பத்தோடைய நல்லதுக்காக தான் நான் இதை பண்ணேன், என் மேலே தப்பு இருக்குது, என்னை மன்னிச்சிருங்க, நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதோ பாரு, நீ எதுக்கு இங்கே வந்த, முதல்ல இந்த இடத்த விட்டு வெளியில் போ, நீ என் வாழ்க்கையவே வந்துட்டு அழிச்சிட்ட, நான் உன்னை நம்பினது என்னுடைய பெரிய தப்பு, ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேனா, உன்னை நான் நம்பினேன், நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த, அதையும் நான் நம்பினேன், ஆனால் கடைசியில் இந்த இடத்துல நீ கொண்டு வந்து நிறுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாரு நம்ம விஷால். இல்லை விஷால், நான் சொல்ல வர்றதை நீங்கள் ஒரு நிமிஷம் கேளுங்க விஷால், ப்ளீஸ் விஷால் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது எதையும் நான் கேட்கறதுக்கு தயாராக இல்லை, தயவு செஞ்சு நீ வெளியில் போ முதல்ல அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த ஸ்ரீஜா என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்துட்டு ஸ்ரீஜாவை சுற்றி வர நிற்கிறாங்க. அத்தை, நீங்கள் தான் பதில் சொல்லணும், சொல்லுங்க அத்தை, என்னோட வாழ்க்கைக்கு ஒரு முடிவு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ஸ்ரீஜாவுக்கு அப்பாவா நடிக்கிறவர் வந்து சொல்கிறாரு, இதோ பாருங்க, என்னுடைய பொண்ணு வாழ்க்கைக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். இப்போ நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீங்க? என் பொண்ணுக்கு வந்துட்டு இப்போ கல்யாணம் நடக்கணும், விஷாலை வந்துட்டு தாலி கட்ட சொல்லுங்க, அந்த தாலியை வந்துட்டு செல்லாது, சட்டப்படி இது செல்லாது, அது வந்து திருட்டு தாலி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம சுபத்ரா சொல்கிறாங்க, இதோ பாருங்க, ஒரு பொண்ணு கழுத்தில் ஏறின தாலியை என்னால் இறக்க முடியாது, அந்த பாவச்செயலை என்னால் செய்ய சொல்லாதீங்க, வேற நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம சுபத்ரா வந்துட்டு யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதோ பாருங்க, உங்கள் பொண்ணோட வாழ்க்கை வந்துட்டு என் பையனால் பாதிக்கப்பட்டிருக்கு, அதை நான் வந்துட்டு புரிஞ்சுக்கிறேன், அதுக்காக நான் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து ஸ்ரீஜாவுக்கு நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், தயவு செஞ்சு அது வரைக்கும் அவள் வேணா எங்கள் வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அவர் கேட்குறாரு, நீங்கள் என்னம்மா பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் பையனுக்கு வந்துட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நிச்சயதார்த்தம்லாம் பண்ணிட்டு கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு கடைசி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு இப்போ வந்துட்டு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. என் பொண்ணுக்கு என்ன மாப்பிள்ளை கிடைக்காம உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு உங்கள் வீட்டு பையனை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? உங்களை விட வசதியான இடத்துல இருந்து நிறைய மாப்பிள்ளைங்க என் பொண்ணை கட்டிக்கிறதுக்கு கியூவில் வந்து நின்னாங்க. அத்தனையும் நான் வந்துட்டு என் பொண்ணுகிட்ட சொல்லும் பொழுது அவள் எதுவுமே வேண்டாம், எனக்கு விஷால் தான் வேணும்னு அவர் மேலே வச்ச காதலை மதித்து என் பொண்ணு வந்துட்டு என்னிட்ட சொன்னா. அந்த ஒரு வார்த்தைக்காக தான் நானும் வந்துட்டு விஷாலை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். இப்போ என்னன்னா குடும்பமாக சேர்ந்து என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க, இதுக்கு எப்படி வந்துட்டு நாங்கள் ஒத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நியாயம் கேட்டுட்டு இருக்காரு.
அப்போது ஸ்ரீஜா என்ன செய்கிறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. அத்தை, நீங்கள் இந்த மாதிரி ஒரு முடிவை சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இதுதான் உங்களுடைய கடைசி முடிவா அத்தை அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ரீஜா. அப்போ உடனே சுபத்ரா சொல்கிறாங்க, இதோ பாருமா ஸ்ரீஜா, என்னை மன்னிச்சிடு, எனக்கு இதுக்கு மேலே வேற வழி தெரியலமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எனக்கு விஷால் கூட கல்யாணம் நடக்காதா? விஷால் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம், எனக்கு என்னால் வேற ஒரு பையனை நினச்சி கூட பார்க்க முடியாது, விஷால் தான் இந்த ஜென்மத்தில் எனக்கு புருஷனாக வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிமா முடியும்? இப்போதான் வந்துட்டு விஷால் வந்துட்டு வேற ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டானே, இது எப்படி சாத்தியமாகும்னு வந்திருக்க ஊர் மக்கள் எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ஸ்ரீஜா என்ன செய்கிறாங்கன்னா, அப்போது எனக்கு கல்யாணம் நடக்காதா, சரி இனிமேல் இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கேருந்து ஓடுறாங்க. ஸ்ரீஜா நில்லுமா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பின் தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. அப்போது ஸ்ரீஜா என்ன செய்கிறாங்கன்னா திடீர்னு மொட்டை மாடிக்கு ஓடுறாங்க. ஓடி போய் மொட்டை மாடியில் ஒரு ஓரத்தில் நின்றுட்டு இருக்காங்க. யாரும் என் பக்கத்தில் வராதிங்க, வந்தீங்கன்னா நான் அங்கேருந்து குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ ஸ்ரீஜா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ செய்யறதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா? இப்படிலாம் பண்ணக்கூடாதுமா, தயவு செஞ்சு கீழே இறங்கு, இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம விஷால் வந்துட்டு ரூம்ல இருக்காரு. என்ன ஏதோ ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்துட்டு அங்கிருந்து வராரு. வரும்பொழுது பார்த்தோன்னா ஸ்ரீஜா மேலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ ஸ்ரீஜா ப்ளீஸ் தயவு செஞ்சு கீழே இறங்கு ஸ்ரீஜா, இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு விஷாலும் எல்லார் கூடயும் சேர்ந்து சத்தம் போட்டுட்டு இருக்காரு. வர்ஷினி நம்ம ராகவிட்ட கேட்குறாங்க, என்னங்க இதெல்லாம், ஸ்ரீஜா என்னங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா, இப்போ என்னங்க செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் அதான் ஒண்ணுமே புரியல வர்ஷினி, இவ இந்த அளவுக்கு போவான்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்லை. இசை ரொம்ப பாவம், இசையக்கானால தனியா இருந்து சமாளிக்க முடியாது, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க ராகவ் அப்படின்னு சொல்றாங்க நம்ம வர்ஷினி. அப்போ உடனே இசை தான் வந்துட்டு நம்மளை இதுல தலையிட வேணாம்னு சொல்லிட்டாங்களே, அதை மீறி நம்ம எப்படி வந்துட்டு இந்த விஷயத்துல வந்துட்டு நம்ம போயிட்டு இது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் அக்கா ரொம்ப பாவம், நீங்க வந்துட்டு தயவு செஞ்சு இந்த வீட்டுக்கு மருமகனா அது அக்கா மட்டும்தான், இவளெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள மருமகளா என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படி இல்லை, இந்த வீட்டுக்கு என் தம்பியோட மனைவினா அது வந்துட்டு என்னைக்குமே இசை மட்டும்தான், இவளெல்லாம் நான் வரத்துக்கு அனுமதிக்க மாட்டேன், நீ கவலைப்படாம இரு, என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம ராகவ் வந்துட்டு வர்ஷினி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் ஆளாளு பேசிட்டு இருக்காங்க. அப்போ உடனே சிந்தாமணி நினைக்கிறாங்க, ஐயோ இவ என்ன இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டா, இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்காளே, இது ரொம்ப தவறாச்சே, அங்கிருந்து கீழே விழுந்தா கண்டிப்பா உயிரோட வரவே முடியாது திரும்பி. ஸ்ரீஜா ப்ளீஸ் ப்ளீஸ் ஸ்ரீஜா, தயவு செஞ்சு அங்கிருந்து நீ கீழே இறங்கி வந்துடு, நான் சொல்றதை கேளு, தயவு செஞ்சு வந்துரு, அங்கிருந்து மட்டும் நீ எதுவும் தவறான முடிவு எடுத்துறாத, அதுக்கப்புறமா ஒண்ணுமே பண்ண முடியாது வாழ்க்கையில, நீ முதல்ல கீழே இறங்கு ஸ்ரீஜா அப்படின்னு சொல்லி சிந்தாமணி ஒரு பக்கம் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த நம்ம ஸ்ரீஜாவுடைய அப்பாவா நடிக்க வந்தவரும் சத்தம் போடுறாரு, ஐயோ என் பொண்ணுக்கு இந்த மாதிரியா ஒரு நிலைமை வரணும், எல்லாம் இந்த குடும்பத்தை நம்பி வந்ததுக்கு தான் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு, இது என்ன குடும்பம், சரியான ஏமாத்துக்கார குடும்பமாக இருக்கீங்க, உங்களையெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரு பக்கம் எல்லாருக்கும் கால் பண்ணி அதிகாரிங்களை அந்த இடத்துக்கு வர வைக்கிறாரு. அப்போ உடனே நம்ம ஸ்ரீஜா வந்துட்டு மேலே நின்றுட்டு நான் வந்துட்டு எனக்கு விஷால் இல்லாத ஒரு வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து குதிச்சிடுறாங்க. குதிச்ச உடனே விஷால் வந்துட்டு ஓடி வந்து பார்க்குறாரு ஸ்ரீஜா அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து குதிச்ச ஸ்ரீஜாவை அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகும்போது ஸ்ரீஜா வந்துட்டு ரொம்ப உடம்பு சரியில்லாத ஒரு நிலைமைக்கு போகிறாங்க. நம்ம இசை வந்துட்டு நினைக்கிறாங்க, ஸ்ரீஜா வந்துட்டு எதுக்காக அப்பெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா, அவள் இந்த குடும்பத்துக்குள்ளே வந்து அத்தையை பழி வாங்கணும்னு தானே ஒரு எண்ணத்தில் இருந்தா, ஏன் இந்த மாதிரிலாம் ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு இதனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வர்ஷினியும் ராகவும் அதான் பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க இது, இவ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாலே இப்போ எல்லா பழியும் அக்கா மேலே தான் விழுந்திருக்க போகுது, இசையக்கா ரொம்ப பாவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை, இவ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல வர்ஷினி அப்படின்னு நம்ம ராகவ் சொல்லிட்டு இருக்காரு. உடனே என்ன செய்கிறாங்கன்னா ஸ்ரீஜாவுடைய பொய்யான அப்பா வந்துட்டு நிஜ அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு தவறான முடிவை வந்துட்டு நம்ம ஸ்ரீஜா எடுத்துட்டா அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஐயோ என்ன சொல்கிற நீ, என் பொண்ணு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாளா, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அந்த குடும்பத்தை நம்பி என் பொண்ணு போனா, ஆனால் என் பொண்ணு கடைசியில் இந்த மாதிரியா வந்துட்டு வரணும், இந்த மாதிரி ஒரு நிலமையிலே என் பொண்ணுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரொம்ப ஆவேசப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிட்டுருக்காரு. ஓடி போய் பார்க்கும் பொழுது எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அந்த நேரத்தில் அவர்னால உள்ளே வர முடியலை. எல்லாரும் போன பிறகு தன்னுடைய பொண்ணை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காரு. உடனே சுபத்ரா எல்லாருமே வந்துட்டு ஸ்ரீஜா ஏன் இந்த மாதிரி ஒரு தவறான முடிவு எடுத்தா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காங்க. என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா அவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சத்தம் போட்டுட்டு இருக்காரு. நம்ம இசை நம்மளுடைய வர்ஷினி அவங்களுடைய அம்மா ஒரு பக்கம் வந்துட்டு செம்மையாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த இசை இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணான்னு சொல்லிட்டு இசை மேலே கடுமையான ஒரு கோவத்தில் இருக்காங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் ஒரு பொறு வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.